ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சிறப்பு மிக்க மகா கும்பமேளா நடக்கும் இந்த அற்புத தருணத்தில் மகா கும்ப் பற்றிய புராணம் அறிவது மகா பாக்கியம். அத்துடன் மகா கும்பமேளா செல்லாதோரும் அவரவர் இருந்த இடத்திலிருந்து தியானித்து இந்த ஆதிசங்கரர் அருளிய திரிவேணி ஸ்தோத்திரம் சொல்லி பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கம ஸ்நான பலனும் அவரவர் பாபங்களும் நீங்க பெறுவோம். பதிவுக்குள்ள போகலாம். உலகிலேயே மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் கடந்த ஜனவரி பதிமூணு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரியோடு நிறைவடைகிறது. கும்பமேளா என்றால் என்ன? கும்பம் என்றால் குடம், மேளா என்றால் கொண்டாட்டம். அமிர்த குடத்தால் தொடங்கிய கொண்டாட்டம் என்பதால் இது கும்பமேளா என்று பெயர் பெற்றது. கும்பமேளா எங்கு எப்போது நடக்கும்? நமது நாட்டில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ், உத்தராகண்டில் உள்ள ஹரித்வார், மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினி, மகாராஷ்டிர மாநிலத்தில் நாசிக், இந்த நான்கு இடங்களில் அந்தந்த இடங்களில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடக்கும். நான்கு இடங்களிலும் சுழற்சி முறையில் பார்த்தால் நம் நாட்டில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கும்பமேளா நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் பனிரெண்டு ஆண்டுகளில் நேர்பாதி, அதாவது அர்த்தம், அர்த்தம் என்றால் பாதி, பனிரெண்டில் பாதி ஆறு, ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அர்த்த கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுவது கும்பமேளா. இதுபோல் பனிரெண்டு கும்பமேளாக்கள் நடந்து முடியும் காலத்தில் மகா கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. அதாவது நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுவது மகா கும்பமேளா. அதனாலேயே இந்த மகா கும்பமேளா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கும்பமேளா பற்றி வேதங்கள் புராணங்கள் சொல்வதை தெரிந்து கொள்ளலாம். அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்தனர். அமிர்தம் நிறைந்த கும்பமும் வெளிப்பட்டது. அதை கைப்பற்ற தேவர்களும் அசுரர்களும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. அப்போது கும்பத்திலிருந்து தெரித்த அமிர்த துளிகள் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய புனித நதிகள் இணையும் இந்த திரிவேணி சங்கம பகுதியான பிரயாக்ராஜ், கங்கை நதிக்கரை உள்ள ஹரித்வார், க்ஷிப்ரா நதிக்கரை உள்ள உஜ்ஜயினி, கோதாவரி நதிக்கரை உள்ள நாசிக், இந்த நான்கு புனித ஸ்தலங்களில் விழுந்தன. இதனாலேயே இவை சிறப்பு புனித தலங்களாக மாறின. ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம் ஆகியவற்றில் இந்த கும்பமேளா புனித நீராடல் பற்றிய குறிப்புகள் உள்ளன. கும்பமேளா தொடர்பான சடங்குகள், மரபுகளை சீரமைத்த ஜெகத்குரு ஆதிசங்கரர் இந்த பாரம்பரியத்தை காலம் காலமாக தொடர பத்து அகராக்கள், அதாவது சாது அமைப்புகளை நிறுவியதற்கு உண்டான வரலாற்று ஆதாரங்களும் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அமிர்த குடத்தால் தொடங்கிய கொண்டாட்டமே கும்பமேளா என்று பார்த்தோம். இந்த நான்கு புனித தலங்களிலும் அவற்றில் தெய்வீக சக்தி கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும் காலகட்டத்தை சூரியன், சந்திரன், வியாழன் எனும் குரு இவற்றின் இயக்கத்தின் அடிப்படையிலேயே தீர்மானித்து இந்த கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று புண்ணிய நதிகளும் பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் இந்த நேரத்தில் ஒன்று கூடுகின்றன. இதனால் இங்கு நடக்கும் மகா கும்பமேளாவுக்கு சிறப்பு மகத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. மேலோட்டமாக பார்த்தால் இது வெறும் குளியல் ஸ்நானம் என்று சொல்லலாம். ஆனால் நமது பாரம்பரிய ஆன்மீகத்தின் எல்லா விழாக்களிலுமே வாழ்வியல் அறிவுரை என்பது இணைந்திருக்கும். அப்படி இந்த கும்பமேளாவில் இணைந்துள்ள வாழ்வியல் அறிவுரை தான் என்ன? பாற்கடல் என்பது மனம் அல்லது வாழ்க்கையை குறிக்கிறது. தேவர்கள் என்பது நல்ல எண்ணங்கள், அசுரர்கள் என்பது மோசமான செயல்கள், மோசமான எண்ணங்கள். எப்போதுமே நமது மனதின் சிந்தனைகளிலும் வாழ்க்கையின் செயல்களிலும் நல்லதும் தீயதும் கலந்தே இருக்கும். நல்லதை ஏற்று தீயதை கைவிட வேண்டும். புனித நீராடல் என்றால் புனித நதிகளில் நீராடுவது என்பது மேலோட்டமான அர்த்தம். தெய்வீக சிந்தனையில் மூழ்கியிருத்தல் என்பதே உள்ளர்த்தம். கும்பமேளா பகுதியில் இந்த கொண்டாட்ட ஆரவாரங்கள் அதிகமாக இருக்கும். அவற்றின் மத்தியில் தெய்வீக சிந்தனையை மனதில் நிறைத்து மனதை அமைதியாக்க வேண்டும். அதுதான் மனதுக்கான அக வாழ்க்கைக்கான புனித நீராடல். நம்மை நாம் தரிசிக்கும் ஆன்மீக பரவச அனுபவம் இது என்று இந்த கும்பமேளாவில் இணைந்துள்ள ஆன்மீக வழிகாட்டுதலின் சாராம்சம் இது என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து புற தூய்மையுடன் அகத்தூய்மை உள்ள தூய்மையையும் ஏற்படுத்துகிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. இப்போ சிறப்புகளை தெரிந்து கொண்டோம். பிரயாக்ராஜ் சென்று கும்பமேளா மகா கும் ஸ்நானம் செய்ய முடியாதோரும் ஆதிசங்கரர் அருளிய திரிவேணி ஸ்தோத்திரம் சொல்லி அல்லது கேட்டு இருந்த இடத்திலிருந்த மனதில் தியானித்து பிரயாகை திரிவேணி சங்கமத்தில் நீராடிய புண்ணிய பலனை பெறுவோம். இது நமது துன்பங்கள், மனோ விகாரங்கள், பலவித பாபங்களை போக்கி நம்மை புனிதமாக்கும் அற்புத ஸ்தோத்திரம். இதை தினமுமே சொல்லலாம், அல்லது இந்த கும்பமேளா நடக்கும் தினங்களில் சொல்லலாம், அல்லது சில முக்கிய தினங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வரப்போகும் அமாவாசை, தை அமாவாசை தினம் மற்றும் பிப்ரவரி மூன்றாம் தேதி வசந்த பஞ்சமி, பிப்ரவரி பன்னெண்டு புதன்கிழமை பௌர்ணமி மற்றும் மகா சிவராத்திரி. இந்த தினங்களிலாவது சொல்லி அனைத்து பாபங்களும் நீங்க பெறுவோம். மகா கும்பில் பிரயாகையில் ஸ்நானம் செய்த பலனை பெறுவோம். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். திரிவேணி ஸ்தோத்திரம். முக்தாமயாலங்கிருத முத்ரவேணி பக்தாபயத்ராண சுபத்தவேணி மத்தாலிகுஞ்சன் மகரந்தவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி த்ரிவேணி லோகத்ரயைஸ்வர்ய நிதானவேணி தாபத்ரயோச்சாட்டனபத்தவேணி தர்மார்த்தகாமாகலனைகவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி த்ரிவேணி முக்தாங்கனாமோகனசித்தவேணி பக்தாந்தரானந்த சுபோதவேணி விருத்யந்தரோத்வேக விவேகவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி த்ரிவேணி துக்தோததிஸ்பூர்ஜ சுபத்ரவேணி நீலாப்ரசோபா லலிதா ச வேணி ஸ்வர்ணப்ரபாபாசுரமத்யவேணி ஸ்ரீமத் பிரயாகே ஜயதி த்ரிவேணி விஸ்வேஸ்வரோத்துங்க கபர்திவேணி விரிஞ்சி விஷ்ணு பிரணதைக்கவேணி त्रयी पुराणा सुरसार्धवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी माङ्गल्यसम्पत्ति समृद्धवेणी मात्रान्तरन्यस्तनिदानवेणी परम्परापातकहारिवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी निमज्जदुन्मज्ज मनुष्यवेणी त्रयोदयो भाग्यविवेकवेणी विमुक्तजन्मा विभवैकवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी सौन्दर्यवेणी सुरसार्धवेणी माधुर्यवेणी महनीयवेणी रत्नैकवेणी रमणीयवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी सारस्वताकारविघातवेणी कालिन्दकन्यामयलक्ष्यवेणी भागीरथीरूपमहेशवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी श्रीमद्भवानी भवनैकवेणी लक्ष्मी सरस्वत्यभिमानवेणी माता त्रिवेणी त्रयीरत्नवेणी श्रीमत्प्रयागे जयति त्रिवेणी। त्रिवेणी दशकं स्तोत्रं प्रातर्नित्यं पठेन्नरः तस्य वेणी प्रसन्ना स्यात् विष्णुलोकं स गच्छति। इति श्रीमच्छङ्कराचार्यविरचितं त्रिवेणी स्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।